உங்கள் Ezhuchi Tamizhar தொலைக்காட்சி.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் சேரன்மகாதேவி உட்கோட்டத்தில் மதுபான கடை வேண்டாம் என மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். சேரன்மகாதேவி ஜூன் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று சேரன்மகாதேவி புதிய பேருந்து நிலையம் எதிரில் சேரன்மகாதேவி உட்கோட்டத்தில் மதுக்கடைகள் வேண்டாம் என மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சேரன்மகாதேவி நெடுஞ்சாலையில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு எதிரில் அமைந்திருக்கும் டாஸ்மார்க் மதுபான கடையை உடனடியாக அகற்ற கோரி கோசங்கள் எழுப்பப்பட்டது. இக்கூட்டத்திற்கு சேரன்மகாதேவி ஒன்றிய செயலாளர் மாதவன் தலைமையில் மாவட்ட செயலாளர் எம் சி சேகர், அம்பை சட்டமன்ற தொகுதி செயலாளர் டேனியல் ராஜ், அம்பை ஒன்றிய செயலாளர் பாஸ்கர் ஆகியோர் முன்னிலை. அம்பை நகர துணைச் செயலாளர் உதயவளவன், ஒன்றிய துணை செயலாளர் நாகூர் அனிபா, சேரன்மகாதேவி நகர துணை செயலாளர் பக்கீர் மைதீன், சேரன்மகாதேவி காங்கிரஸ் பேரூராட்சி மன்ற கவுன்சிலர் ஆனி, சேரன்மகாதேவி மகளிர் அணி அமைப்பாளர் சட்சாயினி, பத்தமடை நகர துணை செயலாளர் இளஞ்சிறுத்தை சாமுவேல், கோபாலசமுத்திரம் நகர செயலாளர் சுந்தர், கோபாலசமுத்திர நகர துணை செயலாளர் பசுபதி மற்றும் திரளான பெண்கள் கலந்து கொண்டனர்.
பள்ளி குழந்தைகளுக்கு ஆபத்து, அப்புறப்படுத்து, அப்புறப்படுத்து. நெடுஞ்சாலையில் உள்ள மதுக்கடையை அப்புறப்படுத்து, அப்புறப்படுத்து. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மாவட்ட நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மாவட்ட நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே. மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, அப்புறப்படுத்து, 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 மதுக்கடையை அப்புறப்படுத்து, மதுக்கடையை அப்புறப்படுத்து.
மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே,
மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. மதுக்கடையை அகற்றிடு, அகற்றிடு, அகற்றிடு. மதுக்கடையை அகற்றிடு. பொதுமக்களுக்கும் போக்குவரத்திற்கும் இடையூறாக உள்ள மதுக்கடையை அகற்றிடு. இழுத்து மூடு, இழுத்து மூடு. மதுக்கடையை இழுத்து மூடு. ஆபத்து, ஆபத்து. பள்ளி குழந்தைகளுக்கு ஆபத்து. அப்புறப்படுத்து, அப்புறப்படுத்து. நெடுஞ்சாலை துறையில் உள்ள மதுக்கடையை அப்புறப்படுத்து.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மாவட்ட நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்.
மாவட்ட நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்.
அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே,
மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, அகற்றிடு, அகற்றிடு, மதுக்கடையை அகற்றிடு.
அகற்றிடு, அகற்றிடு. மதுக்கடையை அகற்றிடு.
பொதுமக்களுக்கும் போக்குவரத்திற்கும்
பொதுமக்களுக்கும் போக்குவரத்துக்கும்
இடையூறாக உள்ள மதுக்கடையை
இடையூறாக உள்ள மதுக்கடையை அகற்றிடு, அகற்றிடு.
அகற்றிடு, அகற்றிடு, இழுத்து மூடு, இழுத்து மூடு, மதுக்கடையை இழுத்து மூடு.
இழுத்து மூடு, இழுத்து மூடு. மதுக்கடையை இழுத்து மூடு.
ஆபத்து, ஆபத்து, பள்ளி குழந்தைக்கு ஆபத்து.
ஆபத்து, ஆபத்து. பள்ளி குழந்தைக்கு ஆபத்து.
அப்புறப்படுத்து, அப்புறப்படுத்து.
அப்புறப்படுத்து, அப்புறப்படுத்து.
நெடுஞ்சாலையில் உள்ள மதுக்கடையை
நெடுஞ்சாலையில் உள்ள மதுக்கடையை அப்புறப்படுத்து, அப்புறப்படுத்து.
அப்புறப்படுத்து, அப்புறப்படுத்து. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மாவட்ட நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்.
மாவட்ட நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம்.